இப்போ நம்ம நாகபுரத்தில் நேற்று தைப்பூசத்தில் பார்த்துருப்பீங்க, அன்னதான கூடத்தில் எவ்வளவு கூட்டங்கள் இருந்துச்சுன்னு. அவ்வளோ கூட்டங்கள் இருக்கிறம்போது அன்னதானத்தில் நிறையா அந்த சாப்பாடுகள் சிதறது, டேபிள் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு அவங்கவுங்க வேலை காரணமாக எல்லாம் அவசர கதியாக போயிருப்பாங்க. ஆனால் இங்கே ரெண்டு தங்கங்கள் கற்பனாக இருந்து இங்கே வந்து அனைத்தையுமே அது கண்காணித்து எல்லாமே சுத்தமாக வச்சுக்கிறது, அது எல்லாமே இந்த தம்பிகை தான். இவங்க தான் இன்றைக்கி வந்து காலையிலேருந்து இந்த செட்டை அவ்வளவு சுத்தமாக ஒவ்வொன்று டேபிளையும் சுத்தம் பண்ணி கழுவி இது பண்ணாங்க. நான் கூட இன்றைக்கி தேனிக்கு ஜாமான் வாங்கிட்டு சாயங்காலமாக தான் வந்தேன். அவங்களுக்கு என்னோடய உதவி கூட எதுவும் பண்ணலை. இதை பார்க்குறம்போது எனக்கே எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. எவ்வளவோ பேர் வந்தாலும் அது கடமையேன்னு உட்காந்துக்கிருந்து போகிறவங்களும் இருக்காங்க. சரி, நம்ம இடம், நம்ம கோவில், நம்ம பயன்படுத்துகிற பொருள் அப்படின்னு உதவி பண்ணுறவங்களும் நல்ல உள்ளவங்களும் இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட அர்ப்பணிப்புக்கு இங்கே அளவே இல்லை. அவ்வளவு ஒரு அக்கறையிலையும் நம்மளோட இதுன்று பார்த்துக்கிறதுலையும் தம்பி இங்கே அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும். பாப்பா வாப்பா, எப்படி இன்னைக்கு சொல்லாமல் எப்படி உனக்கு இதை பூரா நீட்டாக வைக்கணும்?
ஆமாம், இதெல்லாம் குப்பையாக கிடச்சதை பார்த்து சுத்தம் பண்ணிட்டோம்.
ஆ ஆ காலையிலேருந்து ஒரே தான் எங்கேயுமே போவே இல்லை.
நானும் வேலும். மதியானம் 3 மணிக்கு 12 மணிக்கு சாப்பிட்டோம். மதியம் காலை சாப்பாடு 12 மணிக்கு சாப்பிட்டோம்.
ஆ 12 மணிக்கு சாப்பிட்டீங்களா?
ஆமாம், காலை சாப்பாடு.
ஆ இன்னைக்கு வேலு உனக்கு ஒத்துழைப்பாக இருந்தானா?
காலை சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு 12 மணிக்கு சாப்பிட்டோம். ஆ, தண்ணி எடுத்து கொடுத்தா நான் பண்ணோம், விளக்கமாறு போட்டு விட்டோம்.
பரவாயில்ல. கொள்ள. ஆ ஆ
நானும் அவனும் தான் பண்ணோம்.
இவங்களுக்கு நம்ம நாகபுரம் சார்பாக பெரிய நன்றி சொல்லணும். இப்போ என்ன கையில் சாப்பாடா?
நாய்ங்களுக்கு ஆ
ஆ எல்லாத்துக்கும் ரெடி பண்ணியாச்சா?
எல்லாத்தையும் வச்சாச்சு. இன்னும் அதுக்கு மட்டும் தான் வைக்கணும், பெருசு மட்டும் தான் வைக்கணும்.
ம் ம் நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் என்ன பண்ண சாப்பிட போகிறோம்.
இனிமேல் தான் சாப்பிட போகிறீங்களா? வேலு?
<laughs>
சாப்பிடணுன்னு சாப்பிடணுன்னு.
சரி வேலு, ரொம்ப சந்தோஷம் வேலு.
ம்
தைப்பூச திருநாளோட வேலைகள் அனைத்தும் இல்லை, எல்லா இடத்துலையும் சுத்தம் பண்ணியாச்சா?
ஆ.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். தம்பிகளுக்கு நீங்களும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். ஓம் சக்தி நாகசக்தி. அடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். மற்ற வீடியோக்களில் இன்னும் நம்ம நாகபுரத்தோட சிறப்புகளையும் ஒவ்வொரு செயல்பாட்டுகளையும் நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.